West Briefs shirts and dhotis from Viking.
மது மற்றும் போதை ஒரு பழக்கம் அல்ல, இது ஒரு நோய்.
நெக்ஸ்ட் சிஎம் vijay தான். நெக்ஸ்ட் சிஎம் vijay தான்.
tamil nadu டில் இது நடக்கணும்.
அடுத்த ஆட்சி தலைவர் தான். செம்ம படம்.
மக்கள் திருந்த வேண்டிய டைம் வந்துருச்சு. அரசியல்வாதிகள் நெத்தி அடி. மக்கள் இனிமேல் திருந்தியே ஆகணும்.
படத்தில் அரசியல் பண்ண வேணாம், நிஜத்தில் அரசியல் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா மக்களை தூண்டி விடுற மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் வந்து நேரில் வந்து அரசியல் பண்ண சொல்லுங்கள். 1000 ரூபா கொடுத்துட்டு பார்த்துருக்கோம்.
நோ 100 டேஸ் நான் படம்.
ரொம்ப தூங்கிட்டாங்க, நல்லா தூங்கினேன்.
நல்லது பண்ணாலே வாழ விட மாட்டாங்க. tamil nadu செட்டே ஆகாது.
தலைவா எல்லாம் சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும், செய்ய மாட்டாங்க.
படம் வேற லெவல் ப்ரோ. சத்தியமாக அப்படியே கீச்சு அந்த பக்கமாக தொங்க விட்டாப்புல. இந்த படத்தை பார்க்க வரவங்க இனிமேல் vijay தான் சிஎம் பண்ணுவாங்க.
நெக்ஸ்ட் சிஎம் vijay தான். நெக்ஸ்ட் சிஎம் vijay தான். எல்லாமே சூப்பராக இருக்கு. பிளாக் பஸ்டர் ஹிட்.
ஓட்டு போடுறதை பற்றி தெளிவாக பேசுகிறாரு. படம் பார்க்க வேண்டிய படம், செம மாசா இருக்குது.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக. அந்த ஓட்டோட பவர் என்ன அப்படின்றது
நல்லா இருக்கு.
இல்ல இல்ல, மெர்சல் தீபாவளி
சூப்பர். thalapathy மாசே
சூப்பராக இருக்கு,
சூப்பராக இருக்கு.
tamil nadu டில் இது நடக்கணும்.
Super super
super super.
மக்கள் திருந்த வேண்டிய டைம் வந்துருச்சு. அரசியல்வாதிகள் நெத்தி அடி. மக்கள் இனிமேல் திருந்தியே ஆகணும்.
அடுத்த ஆட்சி தலைவர் தான். செம்ம படம்.
வேற லெவல். நான் நாளைக்கு பாருங்க, நான் இன்னும் 2 நாள்ல பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எல்லாம் எங்கள் பேரை தான் சொல்லுவோம். படம் வேற லெவலில் இருக்கு.
பிரதர், படத்தில் அரசியல் பண்ண வேணாம், நிஜத்தில் அரசியல் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா மக்களை தூண்டி விடுற மாதிரி இருக்குது. மக்கள் தூண்டுதலுக்கு இதுவானதெல்லாம் போதும். இதுக்கப்புறம் வந்து நேரில் வந்து அரசியல் பண்ண சொல்லுங்கள். 1000 ரூபா கொடுத்துட்டு பார்த்துருக்கோம். இந்த படத்தில் இல்லாமல் இனிமேல் நிஜத்தில் வந்து அரசியல் பண்ணால் நல்லாயிருக்கும் ப்ரோ. நிஜத்தில் அரசியல் பண்ண சொல்லு ப்ரோ.
நிஜத்தில் அவரு இருக்க மாட்டார். அவர் தகுதியானவரை சூஸ் பண்ணுவார்.
Super movie bro.
வேற லெவல். thalapathy ஃபேன்
வேற லெவல். சூப்பர் தலைவர்.
படம் சூப்பரா. மரண மாஸ்.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வேற லெவல் ஜி, வேற லெவல் ஜி.
செம்ம bro.
Good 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 movie. சூப்பரா இருக்கு
படம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. செம்ம மாசா இருக்கு, செம்ம மாசா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நோ 100 டேஸ் நான் படம்.
செம்ம படம் ப்ரோ. சூப்பர்
படம். Super sir.
Super G படம்.
Okay G, nice.
பயங்கரமா இருக்குண்ணா.
வேற லெவல் படம்.
செம்ம ப்ரோ.
சூப்பர் சார். வேற லெவல். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பர்.
சூப்பரா இருக்கு.
இமோஷனலாக இருந்துச்சு ரொம்ப.
தூங்கிட்டாங்க, நல்லா தூங்கினேன்.
It was very nice.
படம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு
படம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு படம்.
நல்லா இருந்துச்சு. thalapathy இன்ட்ரோ மாசா இருந்துச்சு. படத்துடைய இன்டர்வலும் நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு.
Good good. நல்லா இருக்கு. எல்லாரும் ஓட் போட்டுருங்க.
படம் சூப்பர் சூப்பர் ப்ரோ, கண்டிப்பா எல்லாரும் பாருங்க.
படம் சூப்பரா இருந்துச்சு,
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுண்ணா, பக்காவா இருந்துச்சு.
நல்லா இருக்கும். வேற வேற லெவல். நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு. படம்
வேற லெவல், வேற லெவல். நல்லா இருக்கு.
நல்லது பண்ணாலே வாழ விட மாட்டாங்க. tamil nadu செட்டே ஆகாது.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
செம்ம செம்ம.
நோ மாசு பண்றாங்க.
அடுத்த சர்க்கார்
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
சூப்பரா இருக்கு.
சூப்பர் படம். படம் செம்ம
சூப்பர். முருகதாஸ் எப்பவுமே ஹேட்ரிக்காக ட்ரை பண்ணிருக்காரு, ரொம்ப சந்தோஷம்.
வேற லெவல் ப்ரோ. சூப்பரா நான் படம்.
ஒரு விரல் புரட்சி படம்
சூப்பரா.
நான் எல்லாரையும் வந்து படத்தை பாசுங்க.
செம தலை, எல்லாமே எல்லா விஷயம் எல்லாமே பங்கம் வந்து பார்த்தா தான் அவனுக்கு புரியும். கேட்கறதுனால பிரயோஜனம் கிடையாது. எல்லாரும் வந்து பாருங்க, கெத்து அவ்வளோதான்.
தலைவா எல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கும், செய்ய மாட்டாங்க.
படம் சூப்பர். ஒரு சிட்டிசனாக வந்து எப்படி இருக்கணுமோ படம் எடுத்து.
படம் சமமா
வேற லெவல் ப்ரோ, வேற லெவல்.
படம் நெருப்பா இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
பக்காவா இருக்குது படம்.
சூப்பர் படம், செம்மையா இருக்கு. சூப்பர்.
சர்க்கார்னா அது தளபதியோட சர்க்கார் தான். இந்த படத்தை யார் யாரெல்லாம் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தாங்களோ அந்த அளவுக்கு இருக்கும்.
High time disappointment. எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
வேற லெவல், வேற லெவல்,
வேற லெவல்.
செம மூவி ப்ரோ, பெஸ்ட்.
வேற மாதிரி ப்ரோ,
வேற லெவல். சூப்பர் படம், சூப்பர் ப்ரோ.
நல்லா இருக்கும். சூப்பர்.
வேற லெவல், நான் வேற லெவல்.
படம் செம்ம வெயிட்ண்ணா, செம்ம வெயிட்.
செம்ம செம்ம.
வேற மாசம்னா வேற லெவல்னா.
படம் வேற லெவல் ப்ரோ. சத்தியமா அப்படியே கீச்சு அந்த பக்கமாக தொங்க விட்டாப்புல. இந்த படத்தை பார்க்க வரவங்க இனிமேல் vijay தான் சிஎம் பண்ணுவாங்க. ஆனால் vijay சிஎம் இல்லை. இந்த இடத்துல இருந்தே அந்த இடத்துக்கு போராடுவார். ஆனால் சிஎம் ஆக மாட்டார். முதலமைச்சராக இருப்பார், ஆனால் நடிக்க மாட்டார். ஐயோ யோ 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 அச்சிக்க முடியாது, பிச்சிக்க முடியாது. அழகுல அந்த white and salt and pepper beard இருக்கு. ஐயோ எம்மா.
தலை வேற லெவல் தலை. சர்க்காரு இது மாதிரி எல்லாருமே நேர்மையாக ஓட்டு போட்டால் எல்லாம் நல்லா நல்லாவே நடக்கும். தெருக
வேற லெவல் ப்ரோ. ஆக்சுவலாக என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏற்ற ஒரு படம். இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்துட்டு யோசிச்சு ஓட்டு போடலாம், அந்த மாதிரி அவேர்னஸ் ஒரு படம். Vijay rocks, wow, stylish performance வேற லெவலில் காமிச்சிருக்காங்க vijay. ஆக்சுவலாக முருகதாஸ் என்னதான் வந்துட்டு bounder story whatever it might be, but right time right place right strike to government. பக்கா படம் ஜி.
இருந்தாலும் சரி, காமன் பிள்ளையும் சரி, எல்லாருமே போய் பாருங்க. எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் இது, புரியுதுங்களா? thalapathy அந்த மாதிரி நடிச்சிருக்காப்புல, ஏ அந்த மாதிரி எடுத்திருக்காப்புல.
பிசிறே இல்லாம கிழிச்சாச்சுடா.
படம் சூப்பர், படம் சூப்பர்.
வேற லெவலா, ஆமாண்ணா, தரமான படம்,
வேற லெவலு.
கவர்மெண்ட் சிம்பிள் லாஜிக், செம்ம படம். சூப்பராக இருந்தது சார். வேற லெவல் தான். Super sir.
மாசா இருக்கு படம். செம்மையா இருந்தது. ஃபுல்லாவே என்ஜாய் பண்ணி தான் பார்த்தோம்.
சொல்லு.
சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
சூப்பருங்க, சூப்பர்.
செமங்க,
நல்லா இருக்கு.
எல்லாரும் ஓட்டு போடுங்க.
எல்லாரும் சூப்பரா இருந்துச்சு.
சூப்பர் மூவி.
சூப்பரா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. வேற லெவல்,
வேற லெவல் படம். கத்தி கத்தி தொண்டை போச்சு. thalapathy வேற லெவல்,
வேற level.
Super bro, super.
அடுத்த ஆட்சி சர்க்கார் ஆட்சி.
வேற லெவல் நான் படம்.
சூப்பர், நல்லா இருக்கும்.